இவங்க ரெண்டு பேர் பேர் என்ன தெரியுமா? கம கமலேஷ், இவ பேரு ரீட்டா. சரியா? ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் நல்லா படிக்கிற பசங்க. சரியா? அவங்க அம்மா அப்பா எங்க போனாலும் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க பார்க்கு போனாலும் ஒன்னா போவாங்க, விளையாட போனாலும் ஒன்னா போவாங்க, ஸ்கூலுக்கும் ஒன்னா போவாங்க, நல்லா படிப்பாங்க. அதனால என்ன பண்றாங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து வெளியூர்ல போடுறாங்க.
தர்ஷன்
ரெண்டு பேரும் டாக்டர் தான் படிக்கணும்னு சொல்றாங்க. சரி, அவங்க வீட்லயும் சரி டாக்டருக்கே படிங்க அப்படின்னு சொல்றாங்க.
தர்ஷன்
ரீட்டாவுக்கு மட்டும் என்ன தெரியுமா, நம்ம ஊர்லயே இங்கேயே அவளுக்கு சென்னையிலேயே கிடைச்சிருச்சு காலேஜ் டாக்டர் படிக்கிறதுக்கு. சரியா? மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு இங்கேயே கிடைச்சிருச்சு. அதனால என்ன பண்ணாங்க, ரீட்டா சென்னைக்கு வரணும்.
ஏய்
இவளும் ரெண்டு பேரும் தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு வராங்க. சென்னையில தான் இவளுக்கும் ஃபிளைட்டு. இவளுக்கு வெளிநாட்டுல கிடைச்சிருச்சு.
ஏய்
சரியா? வெளிநாட்டுல கிடைச்சதுனால என்ன பண்றான், கமலேஷும் ரீட்டாவும்
ம்.
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, தஞ்சாவூர்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. சரியா? பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்க, இந்த பஸ்ல ஏறுறாங்க. சென்னை பஸ் போட்டுருக்குதா, அதனால ஏறுறாங்க. ஏறிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு டிக்கெட் எடுத்துக்கிறாங்க. டிக்கெட் எடுத்து பஸ்ல ஏறிட்டாங்களா? யார் யாரு பேர் என்ன? கமலேஷ். உங்க பேர் என்ன? ரீட்டா. சரியா? ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பஸ்ல எதுல ஏறுறாங்க?
சென்னை.
என்ன சென்னை பஸ்ல ஏறுறாங்க. பஸ் சொல்லணும், சென்னை பஸ். சென்னை பஸ்ல ஏறுறாங்க. ஏறி அப்படியே வராங்க. ஆஹ் ஏறி உட்காந்து பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டு வராங்க. வரச்ச வழியில என்ன பாக்குறாங்க, இது என்னது? நல்லா பாரு, ஜீப். அப்ப என்ன பஸ்ல பேசி வரச்ச என்ன பண்றாங்க, ஜீப் பாக்குறாங்க. சரியா? ஜீப்பை பார்த்து அந்த பஸ் பக்கத்துலயே ஜீப் போகுது. பாக்குறாங்களா? பாத்துக்கிட்டே வராங்க. அடுத்தது கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் இது என்னது, கார். கார் பாக்குறாங்க. ஐ காரு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரி, அப்புறம் அதோட கார் பாத்துக்கலாம். திருப்பி என்ன பண்றாங்க, அடுத்தது ஒரு இடத்துல வராங்க. இது என்னது? இதுவும் கார். இது வந்து என்ன காரு? Travels car. Travels கார்னா என்னது? வாடகை கார் அது. சரியா? எங்க நம்ம நம்ம போகணுமோ அந்த இடத்துக்கு அவங்க வாடகை மாதிரி வாங்கிக்கிட்டு காரு டிரைவரு அவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்தோம்னா காருக்கும் டிரைவருக்கும் காசு கொடுத்தா அவங்க காரோட வருவாங்க.
என்னது?
வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து நம்ம எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு நம்ம ஏத்திட்டு போய் அங்க விட்டுட்டு திருப்பி நம்ம ஏத்திட்டு வந்து வீட்டுல பத்திரமா விட்டுட்டு அவங்க அதுக்குள்ள அமௌண்ட்டை வாங்கிக்குவாங்க. அதுதான் இது. சரியா? அந்த டிராவல்ஸ் கார். இது ஒரு கார் பாக்குறாங்களா? அதோட இந்த காரோட இந்த கார் என்ன இருக்க, ஏய் அந்த காரோட இந்த கார் அழகா இருக்க சின்னதா அப்படின்னு சொல்லி இதை பாக்குறாங்க. அப்புறமேல கொஞ்சம் தூரம் வராங்க. இந்த ரேஸ் காரை ஒரு பெட்ரோல் பங்க்ல ரேஸ் காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன காரு அப்படின்னு சொன்னா இது ரேஸ் கார். போட்டியில எல்லாம் போகும்ல, தலையில ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு சரக்கு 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 போடுவேன். நம்ம பாத்துருக்கீங்களா? பாத்துருக்கீங்கல்ல? அந்த கார் தான் இது. சரியா? அதே மாதிரி பெட்ரோல் பங்க் தாண்டி வந்து திரும்பி பார்த்தா ஒரு இடத்துல இந்த இந்த ரேஸ் கார் நிக்குது. யார் இது என்ன கார்? Race car. Okay, இந்த காரையும் பாக்குறாங்க. இது என்ன கலர்ல இருக்கு?
Red colour.
என்ன கலர்
Red colour.
சொல்லு? Red colour. என்ன கலர்ல இருக்கு? சரி, ரெட் கலர்ல இருக்கு. எல்லாரும் என்ன பண்றாங்க? கமலேஸ்வர் ரீட்டாவும் பேசிட்டே வந்து அப்புறம் கொஞ்சம் தூரத்துல வந்து என்ன பண்றாங்க? தூங்கிட்டாங்க. ஆஹ் தூங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் விடிஞ்சு பார்த்த உடனே என்ன சென்னை வந்துருச்சு. சென்னை வந்துச்சா? சென்னை வந்த உடனே ஏர்போர்ட் ஏர்போர்ட்லாம் இறங்கிக்கோங்க அப்படின்னு என்ன சொல்றாரு கண்டக்டர் சொல்றாரு. ஏர்போர்ட்லாம் இறங்கிக்கோங்க, ஏர்போர்ட் வந்துருச்சு, யார் யார் இறங்கணுமோ இறங்கிக்கோங்க. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாங்க? யார் இறங்கிறா? பேர் என்ன?
Kamalesh.
கமலேஷும் இவ பேர் என்ன?
Rita. Rita.
இவங்க பேர் என்ன? ரீட்டா. ரீட்டாவும் கமலேஷும் இறங்கிக்கிறாங்க. சரியா? இறங்கி கமலேஷ் சொல்றா, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடும், எனக்கு ஏர்போர்ட் வந்தீனா அப்படின்னு சொல்றா. அப்ப என்ன ரீட்டா சொல்றா, நான் இதோட உன்னை வந்து நான் அஞ்சு வருஷமா முடிஞ்சுதானே உன்னை பார்க்க முடியும், இல்ல நான் ஏர்போர்ட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்றா. நீ ஃபிளைட் போ, ஃபிளைட்ல ஏறினதுக்கு அப்புறம் நான் போறேன் காலேஜுக்கு அப்படின்னு சொல்றா. சொன்னோடனே சரி சரி பரவாயில்ல சரி வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் அந்த ஒரு இடத்துல போய் பாத்ரூம்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அப்புறம் வந்து காஃபி டீ பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு எங்க வராங்க? ஏர்போர்ட்டுக்கு என்ட்ரன்ஸ்க்கு வராங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து உடனே அங்க என்ன பண்ணுவாங்க? பேக் எல்லாம் பேக் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பேக் ஒரு இடத்துல இருக்கும். அந்த இடத்துல வந்து பேக் போடுற இடத்துல பேக்கை போட்டுருவாங்க. போட்டா அது வந்து ஃபிளைட்ல எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க. எல்லாம் இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் என்ன பண்றாங்க? சரின்னு ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கமலேஷ் என்ன பண்றான்? ஏரோப்ளைனுக்கு ஏறதுக்கு போறான். சரியா? அப்புறம் ரீட்டா ரொம்ப நாளா ஃப்ரெண்டா இருக்கால, அவன் என்ன பண்ணுவா?
Bye.
அழறா.
ஆ, அப்ப கமலேஷ் என்ன சொல்றான்? அழாத, நான் தினமும் போன் பண்றேன் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான்?
அழுவாத.
ஆ, அழாத, ஆ, போன் பண்றேன் அப்படின்னு சொல்றான். இல்லையா? எல்லாரும் சொல்லுங்க. ஆ, போன் பண்றேன், எல்லாம் போன் பண்ணுவீங்கல்ல நம்ம வீட்டுங்கெல்லாம், சரியா? அப்புறம் என்ன பண்றாங்க? சரின்னு அழுதுட்டு பாய் சொல்லிட்டு ஃபிளைட்ல ஏறி கமலேஷ் ஊருக்கு போயிடுறான்.
ஏய்.
இவன் என்ன பண்றான்? காலேஜுக்கு வந்துடுறான். ரெண்டு பேரும் என்ன படிக்க போயிருக்காங்க? டாக்டர் படிக்க போயிருக்காங்க. இப்ப சொல்லுங்க எல்லாரும், இவன் பேர் என்ன? பேர் என்ன?
கமலேஷ்.
சத்தமா சொல்லு. இவன் பேர் என்ன?
ரீட்டா.
ஆ, இது என்ன பஸ்? பஸ்ல வந்தாங்களா? அடுத்தது என்ன பார்த்தாங்க?
ஜீப்பு.
அடுத்து என்ன பார்த்தாங்க? அடுத்தது என்ன பார்த்தாங்க?
Travel car.
ஆ, இது என்ன பார்த்தாங்க?
Ration car.
Race car. கயரா, இது என்ன பார்த்தாங்க?
Race car.
ஆ, அப்புறம் எங்க இறங்குனாங்க?
Airport.
எங்க இறங்குனாங்க? ஏர்போர்ட்ல. ஏர்போர்ட்ல இறங்கி என்ன பண்ணாங்க? ரெண்டு பேரும் கமலேஷ் ஏர்போர்ட்ல இறங்கி ஃபிளைட் ஏற போயிட்டா, இவன் வந்து காலேஜ் போயிட்டான். ஓகே, சரியா? அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் படிச்சுட்டு அவன் கமலேஷ் ஏர்போர்ட் வந்த உடனே ரீட்டா போய் பார்த்துட்டு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? திரும்பியும் பஸ்ல ஏறி அவங்க தஞ்சாவூர் போயிடுறாங்க. ஓகேவா? ஓகே, கதை நல்லா இருந்துச்சா? எல்லாரும் நல்லா படிக்கணும். ஓகே, நல்லா படிச்சாதான் வெளியூரெல்லாம் போய் படிக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும், ஜாலியா இருக்க முடியும். சரியா? வேணுங்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம், வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கலாம். ஓகேவா? ஓகே, பிடிச்சிருக்கா எல்லாருக்கும் இந்த இந்த கதை பிடிச்சிருக்கா?
ஆ, புடிச்சிருக்கு.
சரி, ஓகே.